வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு மாபெரும் வணிக சாம்ராஜ்யத்தின் மிக முக்கியமான ஒரு திருப்புமுனையான காலகட்டத்தை பத்தி ஆழமாக பார்க்க போறோம். ஜேஆர்டி டாடா என்கிற ஒரு சகாப்தம் முடிவுக்கு வர்றப்போ அவருக்கு பின்னாடி ரத்தன் டாடா என்கிற ஒரு புதிய தலைவர் பொறுப்பேற்கிறார்.
ஆமா.
அவர் கையில கிடைச்சது வெறும் ஒரு கம்பெனி இல்ல, அது ஒரு பெரிய சாம்ராஜ்யம். 84 நிறுவனங்கள், லட்சக்கணக்கான பங்குதாரர்கள், பல்லாயிரம் கோடி ரூபாய் வருமானம்.
ஆனா அந்த சாம்ராஜ்யத்துக்குள்ளே ஒரு பெரிய பிரச்சனை இருந்துச்சு.
என்ன அது?
தங்களையே பேரரசர்களா நினைச்சுக்கிட்ட சக்தி வாய்ந்த தலைவர்கள், அதாவது முகலாயர்கள் மாதிரி.
ஓ, சரி. அப்போ இந்த ஆதாரங்கள் வழியா ஒரு புதிய தலைவர் எப்படி இந்த முகலாயர்களை எதிர்கொண்டார், எப்படி அந்த நிறுவனத்தின் எதிர்காலத்தையே மாற்றி எழுதினார்னு நாம விரிவாக பார்க்கலாம். ஆரம்பிக்கலாமா?
நிச்சயமா. இது வெறும் ஒரு தலைவர் மாறுற விஷயம் இல்ல, ஒரு தலைமுறையோட சிந்தனை முறையே எப்படி மாறுச்சுங்கிறதுக்கான ஒரு மிக முக்கியமான அத்தியாயம்.
முதல்ல ரத்தன் டாடா பொறுப்பேற்கும் போது டாடா குழுமம் எந்த நிலைமையில இருந்துச்சு?
அது வெளியிருந்து பார்க்க பிரம்மாண்டமா இருந்துச்சு. 24,000 கோடி ரூபாய் வருமானம், 26 லட்சம் பங்குதாரர்கள்.
26 லட்சம்?
ஆமா. அப்போதைய இந்திய பங்குச் சந்தையில 16% பங்குதாரர்கள் டாடா குடும்பத்தை சேர்ந்தவங்க. ஆனா பிரச்சனை என்னன்னா, ஒவ்வொரு நிறுவனத்தோட தலைவரும் ஒரு தனி ராஜ்யம் நடத்திக்கிட்டு இருந்தாங்க.
ஒரு நிமிஷம், தனி ராஜ்யம்னு சொல்றீங்க, அதுக்கு என்ன அர்த்தம்? அவங்க டாட்டாவுக்கு கீழே தானே இருந்தாங்க?
பேரளவுக்கு அப்படிதான். ஆனா நடைமுறையில உதாரணமா ஒரு கம்பெனியோட தலைவர் குழுமத்தோட அனுமதி இல்லாமலேயே பல நூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள ஒரு புதிய தொழிற்சாலையை தொடங்க முடிவெடுப்பார்.
அப்படியா?
ஆமா. டாட்டாங்கிற பேரை பயன்படுத்தினாலும் லாபம் அந்த ஒரு கம்பெனிக்குள்ளேயே சுழலும். குழுமத்தோட மற்ற நிறுவனங்களோட வளர்ச்சிக்கோ பொதுவான ஒரு பார்வைக்கோ அவங்க முக்கியத்துவம் கொடுக்கல.
புரியுது.
இந்த தன்னிச்சையான அதிகார மையங்களை உடைச்சு எல்லாத்தையும் ஒரே குடைக்கு கீழே கொண்டு வர்றதுதான் ரத்தன் டாட்டாவோட முதல் மற்றும் மிகப்பெரிய சவாலா இருந்துச்சு.
அப்போ அவர் முதல் வேலையா இந்த உள்நாட்டு போரைத்தான் சரி செய்ய வேண்டியிருந்தது. இதுல ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, ரத்தன் டாட்டாவோட அமைதியான கூச்ச சுபாவத்தை பலரும் அவரோட பலவீனமா நினைச்சதுதான்.
ஆமா, அது உண்மைதான்.
அதுல முதல் உதாரணம் டாடா ஸ்டீலோட தலைவரா இருந்த ரூசி மோடி. இங்கிலாந்துல வின்ஸ்டன் சர்ச்சில், ஜவஹர்லால் நேருவுக்கு அடுத்தபடியா தன்னையும் ஒரு பெரிய மனிதர்னு சொல்லிக்கிட்டவர்.
ரொம்ப சக்தி வாய்ந்த மனிதர். ஜேஆர்டிக்கு அப்புறம் தனக்கு தான் தலைவர் பதவி கிடைக்கும்னு உறுதியா நம்பினார்.
ஆனா அது நடக்காததால ரத்தன் டாட்டாவுக்கு எதிரா வெளிப்படையா பத்திரிகைகள்ல பேச ஆரம்பிச்சார். எனக்கு ஒரு கேள்வி, ஒரு கம்பெனியோட சேர்மனை எதிர்த்து இவ்ளோ தைரியமா ஒருத்தரால பேச முடியுமா? அவருக்கு பின்னாடி அவ்ளோ பெரிய அரசியல் பலம் இருந்துச்சா?
நிச்சயமா இருந்துச்சு. அப்போதைய பிரதமர் நரசிம்மராவ், நிதியமைச்சர் மன்மோகன் சிங் வரைக்கும் அவருக்கு நல்ல செல்வாக்கு இருந்தது.
ஓ.
அந்த தைரியத்துல தான் டாடா ஸ்டீல்ல இருந்த ஜே ஜே இரானி போன்ற உயர் அதிகாரிகளை தன்னிச்சையா பதவி இறக்கம் செய்ய முயற்சி பண்ணார். ஆனா ரத்தன் டாடா இந்த சண்டையா அரசியல் களத்துல சந்திக்கல.
பின்ன எப்படி சந்திச்சாரு?
சட்ட ரீதியா நிறுவன விதிகளுக்குட்பட்டு சந்திச்சார். அதுதான் அவரோட புத்திசாலித்தனம். அவர் ரொம்ப அமைதியா ஒரே ஒரு கேள்வி கேட்டார். ஒரு நிறுவனத்தின் நிர்வாக குழுவோட ஒப்புதல் இல்லாம எப்படி இந்த மாற்றங்களை செய்ய முடியும்?
அதாவது அதிகாரத்தை வச்சு மிரட்டாம விதிகளின்படி ஆட்டமாடினார்.
சரியா சொன்னீங்க. இந்த வாதத்துக்கு சட்ட ரீதியான ஆதரவை அப்போதைய பிரபல வழக்கறிஞர் பால்கிவாலா கொடுத்தார். அரசியல் தலைவர்கள் யாரும் மோடிக்கு உதவ முன் வரல. ஏன்னா இது ஒரு நிறுவனத்தோட உள் விவகாரம்.
அப்ப ரூசி மோடி
வேற வழி இல்லாம சரணடைஞ்சார். இது ரத்தன் டாட்டாவுக்கு கிடைச்ச முதல் பெரிய வெற்றி. தனக்கு எதிரான விமர்சனங்களுக்கு செயலால் பதில் சொன்னார்.
இங்கதான் உண்மையான ஆட்டமே ஆரம்பிக்குது. ஒருத்தரை சமாளிக்கிறது வேற, ஒட்டுமொத்த அமைப்பையும் மாத்துறது வேற. ரத்தன் டாடா கொண்டு வந்த அந்த ஓய்வு வயது கொள்கை.
ஆமா, ரிட்டையர்மெண்ட் பாலிசி.
நிர்வாக இயக்குனர்களுக்கு 65 வயது, தலைவர்களுக்கு 75 வயதுன்னு ஒரு புதிய விதியை கொண்டு வந்தார். இத பலரும் ஒரு தந்திரமான திட்டம்னு விமர்சிச்சாங்க. இது உண்மையிலேயே பழைய தலைவர்களை வெளியேக்க கொண்டு வரப்பட்ட ஒரு திட்டம் தானா?
விமர்சிச்சாங்கங்கிறத விட இது ஒரு இரக்கமற்ற செயல்னு கூட சொன்னாங்க. ஏன்னா தர்பாரி சேத்து, ஏஹெச் டொபாக்கோவா மாதிரியான ஆட்கள் டாடா குழுமத்தை வளர்த்ததுல மிகப்பெரிய பங்கு வகிச்சவங்க. பல ஆண்டுகளா பதவியில இருந்த ஜாம்பவான்கள். ஆனா ரத்தன் டாட்டாவோட உண்மையான நோக்கம் ஆட்களை மாத்துறது மட்டும் இல்ல, அது ஒரு கலாச்சார மாற்றம்.
கலாச்சார மாற்றமா? எப்படி?
இனிமே டாடா குழுமத்துல உங்க குடும்ப பெயரோ நீங்க எவ்வளவு காலம் பதவியில இருந்தீங்கிறதும் முக்கியம் இல்ல, உங்க திறமைதான் முக்கியங்கிற ஒரு தகுதி அடிப்படையிலான, அதாவது மெரிட்டோக்ரசி கலாச்சாரத்தை இது அஸ்திவாரத்துல இருந்தே மாற்றி அமைச்சது.
ஓகே, நிறுவனத்தை யாரும் தங்களோட சொந்த சொத்தா நினைக்க கூடாது, புதிய ரத்தத்துக்கு வழிவிடணும்னு அவர் தெளிவா இருந்தார்.
ஆமா, ஒரு முறை அவர் சொன்னார், காலம் என் பக்கம் இருக்குன்னு. அது எவ்ளோ உண்மை பாருங்க.
சரி, இந்த பழைய அதிகார மையங்களையெல்லாம் சரி செஞ்சிட்டாரு. வீட்டுக்குள்ள இருந்த பிரச்சனைகளை முடிவுக்கு கொண்டு வந்துட்டார். ஆனா ஒரு கம்பெனியோட வளர்ச்சிக்கு இது மட்டும் போதுமா? அடுத்ததா டாடா குழுமத்துக்கு ஒரு புதிய அடையாளத்தை கொடுக்க அவர் என்ன செஞ்சார்?
சரியான கேள்வி. அதிகாரத்தை நிலைநாட்டின பிறகு அவரோட அடுத்த கவனம் நிறுவனத்துக்கு ஒரு புதிய பிரம்மாண்டமான திசையை காட்டுறதுல இருந்துச்சு.
அது என்ன திசை?
அதுதான் இண்டிகா கார் திட்டம். ஜெர்மனிக்கு மெர்சிடஸ், ஜப்பானுக்கு டொயோட்டா மாதிரி இந்தியாவுக்குன்னு ஒரு சுதேசி கார் இல்லையேங்கிற ஏக்கம் பலருக்கும் இருந்துச்சு.
ஜேஆர்டி டாட்டாவோட கனவுன்னு கூட சொல்லுவாங்க.
ஆமா, அவரோட நிறைவேறாத கனவுகள்ல ஒண்ணு. அதை நனவாக்க ரத்தன் டாட்டா முடிவு செஞ்சார்.
அந்த காரோட இலக்கு ரொம்ப சுவாரஸ்யமானது. மாருதி ஜென் மாதிரி ஸ்டைலா இருக்கணும், அம்பாசிடர் மாதிரி இடவசதியா இருக்கணும். ஆனா
ஆனா மாருதி 800 விலையில கிடைக்கணும்.
இத கேக்கும்போதே இது சாத்தியமே இல்லைன்னு தோணுது. இதை எப்படி சாத்தியப்படுத்த முயற்சி செஞ்சாங்க?
அதுதான் சவால். உதிரிப்பாகங்கள் தயாரிக்கிற நிறுவனங்கள் கூட ஆரம்பத்துல ஒத்துழைக்க மறுத்தாங்க. இந்த மாதிரி ஒரு கார் ஓடாது, நாங்க எதுக்கு முதலீடு செய்யணும்னு கேட்டாங்க.
ஆனா ரத்தன் டாட்டா உறுதியா இருந்தார். இந்திய பொறியாளர்களோட வடிவமைப்பை மேம்படுத்த இத்தாலியில இருக்கிற IDEA என்கிற ஒரு பிரபலமான வடிவமைப்பு மையத்துக்கு அனுப்புனாங்க.
இங்கதான் அந்த சுவாரஸ்யமான தேங்காய் உடைச்சு சம்பவம் நடந்ததா சொல்றாங்களே.
ஆமா, இத்தாலியில அந்த காரோட முதல் மாதிரி, அதாவது புரோட்டோடைப் தயாரானதும் அதை அதிகாரப்பூர்வமா திறந்து வைக்கிற விழாவுக்கு ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. ஆனா நம்ம இந்திய பொறியாளர்களுக்கு ஒரு சின்ன நெருடல்.
எங்க வா?
நம்ம கனவு கார் முதல் முறையா உருவாயிருக்கு. ஒரு தேங்காய் உடைச்சு திருஷ்டி கழிக்காம எப்படின்னு தேடியிருக்காங்க. ஐரோப்பால தேங்காய் எங்க கிடைக்கும்?
கஷ்டம்தான்.
கடைசியா எங்கேயோ ஒரு கடையில தேடிப்போம். எவ்வளவு வளர்ந்தாலும் நம்ம கலாச்சார உணர்வு அப்படியே தான் இருக்கு. அந்த அளவுக்கு அது ஒரு இந்திய கனவா பார்க்கப்பட்டது.
ஆஸ்திரேலியால இருந்து ஒரு முழு தொழிற்சாலையே வாங்கிட்டு வந்தாங்கன்னு சொல்றீங்க. அது எப்படி சாத்தியம்? ஒரு தொழிற்சாலையை கழற்றி மாற்றுறது அவ்ளோ சுலபமான விஷயமா?
இல்ல, இது ஒரு பிரம்மாண்டமான வேலை. ஆஸ்திரேலியால நிசான் நிறுவனம் பயன்படுத்தாம வச்சிருந்த ஒரு முழு தொழிற்சாலையே வெறும் 100 கோடி ரூபாய்க்கு வாங்கிட்டாங்க.
வெறும் 100 கோடிக்கா?
ஆமா, அத 3340 ட்ரக்குகள் 495 கொள்கலங்கள்ல பிரிச்சு கப்பல் மூலமா இந்தியாவுக்கு கொண்டு வந்து புனேவில மறுபடியும் பொருத்தினாங்க.
நம்பவே முடியல.
ஒரு நாளைக்கு 300 கார்கள் தயாரிக்கிற அந்த தொழிற்சாலையில ஒரு தொழிலாளி ஒரு உதிரி பாகத்தை பொறுத்த 600 தடவை குனிஞ்சு நிமிர வேண்டியிருந்தது. இத பார்த்த ரத்தன் டாட்டா, நம்ம மக்கள் இப்படி கஷ்டப்படக்கூடாது, இந்த இடத்துல ஒரு ரோபோவை வைங்கன்னு சொன்னார். இது வெறும் ஒரு காரு உருவாக்குறது இல்ல, எப்படி உருவாக்கணுங்கிறதுல இருந்து அவரோட பார்வையை காட்டுது.
சரி, கார் தயாராயிடுச்சு. அறிமுகமானப்போ பெரிய வெற்றி. ஆனா அப்புறம் பிரச்சனை ஆரம்பிச்சது இல்லையா?
ஆமா, ஆரம்பத்துல வந்த கார்கள்ல நிறைய தொழில்நுட்ப கோளாறுகள், பிரேக் சரியா பிடிக்கல, வைப்பர் வேலை செய்யல, ஏசி குளிரலன்னு ஏகப்பட்ட புகார்கள். மக்கள் கடுமையா விமர்சிச்சாங்க, பத்திரிகைகள் கிண்டல் செஞ்சன. டாட்டாவுக்கு கார்லாம் சரிப்பட்டு வராதுன்னு பேச ஆரம்பிச்சாங்க. அந்த நேரத்துல டாடா மோட்டார்ஸ் எடுத்த ஒரு முடிவு தான் அவங்களோட வரலாற்றையே மாத்துச்சு.
என்ன செஞ்சாங்க?
அவங்க தப்பு மறைக்கல. நாடு முழுவதும் வாடிக்கையாளர் முகாம்களை நடத்தி பழுதான பாகங்களை எந்த கேள்வியும் கேட்காம இலவசமா மாத்தி கொடுத்தாங்க.
ஓ,
சில கார்களுக்கு இன்ஜினியே மாத்தினாங்க. ஒரு நிறுவனம் தன்னோட தப்ப இப்படி வெளிப்படையா ஒப்புக்கொண்டு சரி செஞ்சது மக்கள் மத்தியில ஒரு பெரிய நம்பிக்கையை ஏற்படுத்துச்சு.
டாடா ஏமாத்த மாட்டாங்கங்கிற எண்ணம் வலுவாச்சு.
கரெக்ட். அதுக்கப்புறம் இந்த எல்லா குறைகளையும் சரி செஞ்சு இண்டிகா V2 என்கிற புதிய மாடலை அறிமுகப்படுத்தினாங்க. அது மிகப்பெரிய வெற்றியை பெற்று டாடா மோட்டார்ஸோட தலையெழுத்தையே மாத்துச்சு.
அப்போ இண்டிகாவின் வெற்றிங்கிறது வெறும் கார் வித்ததுல இல்ல, ஒரு தோல்வியிலிருந்து மீண்டு வந்து வாடிக்கையாளர் நம்பிக்கைய சம்பாதிச்சதுல இருக்கு. ரொம்ப ஆழமான பாடம். ஆக ஒரு பக்கம் வளர்ச்சி, இன்னொரு பக்கம் மக்கள் நம்பிக்கை. ஆனா இதே காலகட்டத்துல நிறுவனத்தோட அடிப்படை கொள்கையான நேர்மைக்கே ஒரு பெரிய சவால் வந்துச்சே.
ஆமா, 2001ல டாடா ஃபினான்ஸ் லிமிடெட், அதாவது TFL நிறுவனத்துல நடந்த ஒரு பெரிய மோசடி தான் அது. அதன் நிர்வாக இயக்குனர் திலீப் பென்சே மேல கடுமையான குற்றச்சாட்டுகளோட ஒரு அனாமதேய கடிதம் பல இடங்களுக்கு அனுப்பப்பட்டது. அது டாடா குடும்பத்தையே உலுக்கிடுச்சு.
அந்த மோசடி சரியா என்ன, எப்படி நடந்தது?
டிஎஃப்எல்லோட துணை நிறுவனமான நிஷ்கல்ப் இன்வெஸ்ட்மெண்ட் மூலமா பொதுமக்களோட டெபாசிட் பணத்தை எடுத்து பங்குச்சந்தையில சட்டவிரோதமா முதலீடு செஞ்சிருக்கார் பென்சே, அவரோட தனிப்பட்ட லாபத்துக்காக.
ஓ my God!
2000வது ஆண்டு பங்குச்சந்தை சரிவுல கிட்டத்தட்ட 500 கோடி ரூபாய் நஷ்டம். இது டாடா குழுமத்தோட 100 ஆண்டுகளுக்கும் மேலான நற்பெயருக்கு விழுந்த ஒரு பெரிய கரும்புள்ளி.
பாதிக்கப்பட்டவங்க யாரு?
லட்சக்கணக்கான சிறு முதலீட்டாளர்கள், ஓய்வு பெற்றவர்கள், நடுத்தர வர்க்கத்தினர். டாட்டாங்கிற பெயரை நம்பி தங்களோட ஜீவித சேமிப்பை போட்டிருந்தாங்க. அவங்க பணம் காணாம போயிடுச்சு.
இது மிகப்பெரிய நெருக்கடி. சட்டப்படி தாய் நிறுவனமான டாடா சன்ஸ் அந்த பணத்தை திருப்பி கொடுக்க வேண்டிய அவசியம் இல்ல, இல்லையா? அந்த நஷ்டத்துக்கு அவங்க பொறுப்பு இல்ல தானே? அப்போ எதுக்கு இவ்ளோ பெரிய நிதிச்சுமையா அவங்க ஏத்துக்கணும்?
நீங்க கேக்குறது தான் வணிக ரீதியான சரியான கேள்வி. சட்டப்படி அவங்களுக்கு எந்த பொறுப்பும் இல்ல. பல நிறுவனங்கள் இந்த மாதிரி நேரத்துல கையை விரிச்சிரும். ஆனா ரத்தன் டாட்டா வேற மாதிரி யோசிச்சார்.
என்ன செஞ்சாரு?
அவர் ஒரு பொதுக்கூட்டத்துல, முதலீட்டாளர்கள் யாரும் கவலைப்பட வேண்டாம், உங்க பணத்துல ஒரு பைசா கூட நஷ்டமாகாதுன்னு உறுதியளிச்சார். இது வெறும் வார்த்தை இல்ல.
இதை எப்படி செயல்படுத்துனாங்க? 500 கோடிக்கு மேல திரட்டுறது சாதாரண விஷயம் இல்லையா?
இல்லவே இல்ல. டாடா சன்ஸ் மற்றும் டாடா இண்டஸ்ட்ரீஸ் நிறுவனங்கள் சேர்ந்து 700 கோடி ரூபாய்க்கு மேல திரட்டி எல்லா முதலீட்டாளர்களுக்கும் பணத்தை திருப்பி கொடுத்தாங்க.
700 கோடி!
ஆமா. இதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம், எந்த கிளையிலையாவது பணம் தேவைப்பட்டா உடனே கொண்டு சேர்க்கறதுக்காக 2 ஹெலிகாப்டர்களை தயார் நிலையில வச்சிருந்ததா சொல்றாங்க.
அப்படியா?
ரத்தன் டாட்டாவை பொறுத்தவரை அந்த 700 கோடிங்கிறது ஒரு செலவில்ல, அது பல ஆயிரம் கோடிகள் மதிப்புள்ள டாட்டாங்கிற பிராண்டின் நம்பிக்கையை காப்பாற்றுவதற்கான ஒரு முதலீடு. பணத்தை இழந்ததை விட நம்பிக்கையை இழந்துடக்கூடாதுங்கிறதுல அவர் எவ்வளவு உறுதியா இருந்தார்னு இது காட்டுது.
ஆக நாம பார்த்த இந்த ஆதாரங்கள் மூலமா நமக்கு என்ன தெரிய வருதுன்னா, ரத்தன் டாட்டாவோட பயணம் வெறும் வெற்றிகளை பற்றியது மட்டுமல்ல, அது கடுமையான சவால்கள், நெருக்கடிகள், கனவுகள், ஏமாற்றங்கள் நிறைஞ்சது.
உண்மைதான்.
தனக்குள்ளேயே இருந்த சக்தி வாய்ந்த தலைவர்களை கட்டுப்படுத்தினதுல இருந்து இந்தியாவுக்காக ஒரு காரை உருவாக்குனது வரைக்கும்,
நிறுவனத்தோட நேர்மைக்கு களங்கம் வந்தப்போ அதை தொடச்சது வரைக்கும்
ஒவ்வொரு நிகழ்வும் ஒரு புதிய டாடா குழுமத்தை வடிவமைச்சிருக்கு.
நிச்சயமா. அவர் எதிர்கொண்ட ஒவ்வொரு சவாலும் டாடா குழுமத்தை இன்னும் வலிமையானதா மாத்துச்சு. அவர் செஞ்சது வெறும் நிர்வாக மாற்றம் இல்ல, ஒரு மரபு வழி நிறுவனத்தை அதோட ஆன்மாவை சிதைக்காம எப்படி ஒரு நவீன உலகத்துக்கு ஏத்த மாதிரி மாற்றி அமைக்க முடியுங்கிறதுக்கு இது ஒரு சிறந்த உதாரணம்.
ஆமா.
இன்னைக்கு நம்ம பார்க்கிற டாடா குழுமத்தோட அடித்தளம் இந்த நெருக்கடியான சவால் நிறைந்த காலகட்டத்துல தான் ரொம்ப வலிமையா போடப்பட்டுச்சு.
இத பத்தி நீங்க யோசிக்க ஒரு கேள்வி. ஒரு தலைவரோட உண்மையான பலம் அவர் உருவாக்குற வெற்றிகள்ல இருக்கா, இல்ல அவர் எப்படி தோல்விகளையும் நெருக்கடிகளையும் கையாள்றாருங்கிறதுல இருக்கா? யோசிச்சு பாருங்க.